காலடியில் பிறந்த உனக்கு பரதகண்டம் கடமைப்பட்டிருக்கிறது. எதுவுமே கொச்சைப்படுத்தப்பட்டு விட்டது. கடவுளை தேடியவர்களை கேலி செய்து சிரித்தார்கள். வேத மந்திரங்களை ஓதினால் சிலை உயிர் பெற்று விடுமா என்று ஏளனம் செய்தார்கள். பிச்சை எடுப்பது அவர் கர்மவினை என்றால் கடவுளைக் கண்டால் அவனுக்கு புதையலா கிடைக்கும் என்று கேலி செய்தார்கள். கடவுளுக்கு கூட பெண் துணை தேவைப்படுமா என்று கண்சிமிட்டினார்கள். கோயில் உண்டியலில் காணிக்கை செலுத்தினால் சுவர்க்கத்துக்கு சீட் கிடைக்குமாமே என்று வம்பு கிழுத்தார்கள். கோபுரத்து சிலைகளெல்லாம் உங்கள் கடவுள் செய்த லீலைகளா என்று கூறிவிட்டு வெடிச்சிரிப்பு சிரித்தார்கள். எட்டாம் நூற்றாண்டில் பாரத மண் புனிதம் கெட்டுப் போயிருந்தது. பவுத்தம் சீரிய நெறி என்றாலும் அதன் வழி வந்தவர்கள் தவறுதலாக புரிந்து கொண்டார்கள். காவி கமண்டலம் அணிந்தவன் ஊரை ஏமாற்றுகிறான் என்று சொல்லி சபை நடுவே அவன் மீது சாணம் கரைத்து ஊற்றினார்கள். கோயில்கள் கவனிப்பாரற்று கிடந்தன. தெய்வ ஆபரணங்கள் களவு போவதை, கொள்ளையடிக்கப்படுவதை மன்னர்கள் கண்டுகொள்வதில்லை. கடவுளாவது மண்ணாவது என்று ஆன பிறகு ஒழுக்க நெறிமுறைகள் எளிதில் மீறப்பட்டன. பெண்கள் போக பொருளாக மட்டுமே பார்க்கப்பட்டனர். சமூகம் ஒழுக்க வரைமுறைகளற்று சீரழிந்து கிடந்தது. தடி எடுத்தவன் தண்டல்காரன் என்ற நிலைதான் அன்றிருந்தது. பவுத்தம் கிளை பரப்பியிருந்தது. ஆனாலும் சைவத்தின் ஜீவநாடி இன்னும் உயிருடன் இருந்தது. சைவ விருட்சம் முற்றிலுமாகப்பட்டு போகவிருந்தது. அந்த தருணத்தில்தான் வானத்திலிருந்து ஒரு துளிநீர் வேரில் விழுந்தது. அந்த பிரம்மம் சிவகுருவுக்கும் ஆர்யாம்பாளுக்கும் மகனாக பிறந்தது. வேத மந்திரங்களை சங்கரனாக இருந்து கற்றுக்கொண்டது. இயேசுவிலிருந்து பட்டினத்தார் வரை எவராலும் தாயை துறக்க முடிந்ததில்லை. அந்த தெய்வீக தொடர்பை எவராலும் அறுக்க முடிந்ததில்லை. தான் பிரிய வேண்டிய வேளை வந்துவிட்டது. தனது தாய் தன் பிரிவை தாங்க மாட்டாள் என்றவுடன் வைதீகத்தை மீட்க வடக்கு நோக்கி போகப் போகிறேன் என்றால் ஆர்யாம்பாள் அனுமதி தரமாட்டாள் என்று பிரம்மம் தனக்கு உயிர் தந்த தாயிடமே நாடகமாடியது. ஆற்றில் நீராடிக் கொண்டிருக்கும் போது அந்த ஓலம் கேட்டது. அம்மா, முதலை காலை கவ்விவிட்டது. அம்மா, உன் மகனாக இருக்கும் பாக்கியம் எனக்கில்லை. நீ என்னை சந்நியாசியாக உன் உறவை துறக்க அனுமதி கொடு அம்மா. அப்போது தான் முதலையிலிருந்து தப்பிக்க முடியும் என்றது பிரம்மம். தாயின் மனம் சங்கரன் தன்னோடு இருக்கவில்லை என்றாலும் உயிரோடு இருக்கட்டுமே என்று அனுமதி கொடுத்தது. ஒரு உறுதிமொழியை மட்டும் பெற்றுக்கொண்டு, அந்த உறுதிமொழி என் உயிர் பிரிந்ததும் ஈம கிரியைகள் செய்ய நீ வரவேண்டுமென்பது.
ஆர்யாம்பாளுக்கு தெரியாது தனக்கு பிறந்திருப்பது பிரம்மம் என்று. வேத பண்டிதர்களெல்லாம் அவரது காலடியில் வீழப் போகிறார்கள் என்று. அவர் பாஷ்யம் எழுதாமல் போயிருந்தால் கீதையே இங்கு யாருக்கும் தெரிந்திருக்காது. ஆத்மா ஒன்றே பலவாக உடலெடுக்கிறது, பிறகு அனைத்தும் ஆத்மாவில் ஒடுங்குகிறது. கடவுள் பக்தன் என்ற இரண்டானது என்ற கொள்கையை அத்வைதம் வென்றது. நான் பிரார்த்திக்கிறேன் சங்கரனின் காலடி தாமரை மீண்டும் இம்மண்ணில் படவேண்டுமென்று.